அரசாங்கம் சரி செய்யாது, நம்மள நம்ம சரி செஞ்சுக்கணும், அவ்வளோதான். உணவுச் சங்கிலிங்கிறது இதுதான் உணவுச் சங்கிலி. இப்போ இருக்கிறது ரசாயன சங்கிலியாக இருக்குது. ரசாயனத்தால் பெரிய ஒரு வளைவே இருக்குது. எப்படி பூமி சுற்றுது, அதை விட பெரிய சுழற்சி இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. இது வெளிப்படையாக நான் சொல்ல விரும்பலை, எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிங்க, நம்மளை நம்ம திருத்திக்கணும், அவ்வளோதான். வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய பாரம்பரியமான நாட்டு சோளம். நாட்டு சோளத்தில் வந்து இப்போ இருக்கிற பசங்களுக்கு என்ன தோணுதுன்னா முத்து சோளம் தான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு முத்து சோளத்தோட மோகம் அதிகமாக இருக்குது. அதிகமாக எல்லா இடத்தையும் பயிர் பண்ணுறாங்க. ஆனால் அதை விட இது வேலை மிச்சம். இது என்ன சோளம்னா காக்கா சோளம்பாங்க. காக்கா சோளம், இருங்கு சோளம், இனுங்கு சோளம், மூணு வகையாக ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பேர் உண்டு. இதெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வந்து இதை வந்து பயிர் பண்ண மாட்றாங்க. மாட்டுக்கு வந்து இப்போ இருக்கிற இந்த இவ்வளோ சோடு இருக்கிற சோளத்தை வாங்கி விரைச்சி விட்டு மாட்டுக்கு அறுத்து போடுறாங்க. இது பாருங்க, பத்து அடி பதினோரு அடி தாராளமாக வரும். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. நான் ஒரு கரெக்டாக நான் ஒரு நான் அஞ்சரை அடிங்க, அஞ்சரை அஞ்சே முக்கால் இருப்பேன். அதுக்கு மேலே பாருங்க, பத்து அடி தாராளமாக வரும். இதுக்கு எந்த ஒரு களையும் வெட்டலை, எந்த ஒரு இதுவும் பண்ணலை. இவ்வளோ பில்லு கிடக்கு பாருங்க, இவ்வளோ பில்லுலேயும் தெளிவாக இருக்குது பாருங்க. இங்கே ரெண்டு ரெண்டு மூணு மூணு போத்தா அடிக்கும். இங்கே பாருங்க, ஒரே இதுதான் மூணு போத்து அடிக்கும், மூணு நாலுன்னு அடிக்கும். தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு எப்படின்னா மூணு நாலு மாதம் வருது. ஒரே சோளம் தான், ஒரே இதுதான். அங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரே இதில் வருது பாருங்க. இந்த சோளம் போட்டிங்கன்னா மாட்டுக்கு போட்டிங்கன்னா மாட்டுக்கு மட்டுமே பயிராகுது. அறுத்து போட்டுறீங்க. அந்த அவ்வளோ தூரம் வர்றதுக்கு இவ்வளோ தூரம் வந்தோடனே அறுத்து போட்டுறீங்க. இப்போ இது வந்து நல்லா தட்டை நல்லா நல்லா நமக்கு ஒரு பத்து அடிக்கு வருது. நமக்கு போர் போட நல்ல ஒரு அப்போல்லாம் இதை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை போட்டு தான் மேலே வைக்க வைக்கோல் போட்டு அடுக்குவாங்க. இப்போ ரோல் வைக்க வந்ததுனால அப்படியே தூக்கி அடிக்கிறாங்க. இந்த இந்த இதோட இந்த சோளத்தோட இது எதுவுமே ஆகலை. இந்த சோளம் மட்டும் இல்லை, இதுலேயே பல வகையான சோளம், நாட்டு சோளம் இருக்குது. அதில் இது ஒரு வகை. ஆனால் இதில் ஒரு தனிச்சிறப்பு என்னென்னா, இதுக்கு அந்த குருவிகள் வந்து இதை பெரியதும் வந்து சாப்பிடாது. என்ன காரணம்னா மேலே ஒரு லேயர் மாதிரி இருக்குமா, அது அந்த குருவிகளுக்கு வந்து தொண்டையில் குத்தும். அதனால் வந்து கொஞ்சமாக சாப்பிடும். நமக்கு பெரியது ஒன்றும் சாப்பிடும், சாப்பிடாம இருக்காது, கொஞ்சமாக நமக்கு இருக்கும். இந்த நமக்கு ஒன்றும் பெரியது வந்து நமக்கு ஒன்றும் இழப்பு இருக்காது, போட்டதை எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இது மானாவாரி பயிர் தாங்க. நான் ஒன்றுமே பண்ணலை. ஆடி மாதத்தில் ஆடி பத்துக்கு அப்புறம் இதை விதைச்சி விட்டோம். ஒன்றும் இல்லை, எவ்வளோ ஒரு கிலோ சோளம் தான். ஒரு முப்பது சென்ட் பக்கம் இருக்குது. கரெக்டாக ஒரு கிலோ சோளம் தான் விதைச்சோம். கரெக்டாக ஒரு முப்பது சென்ட் போட்டிருக்குறோம். இதில் பாருங்கள், பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கரெக்டாக நாலு மாதம் ஆகுது. நாலு மாதத்தில் எந்த ஒரு களையும் எடுக்கலை, போகலை, வரலை, எதுவுமே எடுக்கலை, எதுவுமே பண்ணலை. அப்படியே விட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ நமக்கு நம்மாழ்வார் சொன்ன வார்த்தைகள் தான் நமக்கு ஞாபகம் வருது. அடி மண்ணுக்கு நடு மாட்டுக்கு, நுனி நமக்கு. அது நெல்லாக இருந்தாலும் சரி, சோளமாக இருந்தாலும் சரி. விட்டோம்னா விதைச்சி விட்டோமா நமக்கு களை வெட்ட செலவுல போகலை, எதுவுமே தேவையில்லை, அழகாக எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் இன்னைய ரேட்டுக்கு வந்து இது வந்து எப்படின்னா கிலோ அறுபது ரூபா போகுது. இருக்குது மூணு அடி பக்கம் பில்லு இருக்குது, அது பாட்டுன்னு இருக்குது. இது பாட்டு நம்ம நல்லா வளர்ச்சிங்க, நல்லா நெடு நெடுன்னு வளருது, நல்லா இருக்குது. இது ரொம்ப போட்டு விட்டா போதும், வந்து நிற்கிது. நமக்கு அறு அறுவடை பண்ணுறது மட்டும்தான். அறுவடை பண்ணிட்டு மீதி இருக்கிறத மாட்டுக்கு தட்டையை அறுத்து போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இதை ஏன் ஒரு பதிவாக பண்ணுறேன்னா, எங்கள் பக்கத்தே இது நிறையா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சே ஒரு இப்போ எனக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது. இந்த சோளம் போட கிடையாது, இதுலேயே வெள்ளை சோளம் வெள்ளை சோளம் போடுவாங்க. அது எப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த முத்து சோளம் என்னைக்கு வந்ததோ அதுலேருந்து இந்த சோளங்கள்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. கேட்டாக்கா குருவி ஓட்டணும் அப்படிங்கிற இதில் போயிட்டாங்க. அது குருவி ஓட்ட செலவு இல்லை, இது குருவி ஓட்டணும் அப்படிங்கிற பட்சத்தில் போயிட்டாங்க. குருவிகள் சாப்பிட்றது தான் நம்மளும் சாப்பிடணும், அதை தெரிஞ்சுக்கணும். மகசூல் தரக்கூடியது தான் எங்கள் பக்கத்து நிறையா போட்டுட்டு இருந்தது தான் இன்னமும் போடுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ணுற நண்பர்கள் பெரம்பலூர் குன்னம் பேரளி பக்கத்து போட்டாங்க. அதுலேருந்து இப்போ நம்ம அங்கேருந்து அவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம இந்த சோளம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். வாங்கிட்டு வந்து இப்போ போட்டிருக்கிறோம். அறுவடை பண்ணும் போது இதை பதிவு போடுறேன். சோளங்கிறது மாடுகளுக்காக தீவனத்துக்காக கொண்டு வந்தது. எங்கே பார்த்தாலும் முக்கிய அடிப்படை அதுதான், அதுக்காக கொண்டு வந்ததான். மக்கள் அதுவே பயிர் பண்ணிட்டு போகிறாங்க. பயிர் பண்ணுங்க, அதுவும் பயிர் பண்ண வேணாம்னு சொல்லலை, பயிர் பண்ணுங்க. அதே சமயத்தில் இதை அரைச்சி போட்டாலும் மாடு சாப்பிட மாட்டோம்னு சொல்லாது. மாவு அரைச்சி போட்டோம்னா எல்லாம் மலப்பு அதிகமாகிடுச்சு. இது குருவி ஓட்டணும் போகணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கான உணவு நமக்கு கரெக்டாக வந்து சேரும். எப்படியோ இந்த மாதிரி பயிர் பண்ணும்போது நமக்கு வேலை மிச்சம். மேலே இப்போல்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் தான் பார்த்தேன், மேலே முத்து சோளத்துக்கு மேலே யூரியா மாதிரி ஏதோ ஒன்று வைக்கிறாங்க. ஒவ்வொரு செடிக்கும் வைக்கிறாங்க. எப்படின்னா ஒரு ஏக்கரில் போட்ட முத்து சோளம் இருக்குன்னா குறைஞ்சது ஒரு ஏக்கரில் எத்தனை செடி இருக்குன்னு பார்த்துங்க. ஒவ்வொரு சோளத்துக்கும் மெனக்கெட்டு மேலே வைக்கிறாங்க. இது எனக்கு பார்க்கும்போது சிரிப்பாகவும் வருது, இவங்களெல்லாம் இந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு தோணுது. இப்போ இதுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்ல, எதுவுமே நீங்கள் பண்ண செலவில்லை, போட்டு விட்டீங்கன்னா அறுவடை பண்ண போகிறீங்க. நமக்கு எது ஈஸியானங்க வேலைங்கிறத மக்கள் புரிஞ்சுக்க மாட்றாங்க. இந்த குருவி ஓட்டுறதை ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு இந்த இந்த ஒவ்வொரு இடம் எப்படி பாருங்க, இப்படி ஒவ்வொரு இதுக்கும் நுனியில் கேட்டால் சோளம் நல்லா வரும், நல்லா பெருசாக வருங்கிறாங்க. ஒவ்வொரு சோளத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணுறது முன்னாடி இருந்தது, இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே போவாங்க. இப்போ என்னன்னா அப்படியே ஒவ்வொரு சோளத்துக்கும் ஒரு ஆயிரம் சோளம் இருக்குன்னா ஆயிரம் சோளத்துக்கும் மெனக்கெட்டு அதுக்கு ஆள் கூலி என்னாச்சு, நம்ம உழைப்பு என்னாச்சு, இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது இது எவ்வளவோ மேல். நமக்கு நல்ல சத்தும் கூட, நல்ல கண். இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா கண் பார்வை நல்லா தெரியுமா. இன்னொன்று என்னென்னா இந்த பார்லி அரிசிக்கு நிகராக இதில் சத்துக்கள் உண்டா. கோதுமையில் என்ன சத்து இருக்கோ இந்த காக்கா சோளத்துலேயும் அந்த சத்துக்கள் இருக்குது. அதனால் வந்து கோதுமை வந்து நமக்கு வெளி மாநிலத்தில் வெளி மாநிலத்தில் தான் நமக்கு விளையுது. நம்ம ஊரில் இருக்கிற இதை போட்டு நம்ம சாப்பிடுவோம்.
ஒரு வாரத்தில் ரெண்டு டைம் கோதுமை வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. புளி பணியாரத்துக்கு அருமையாக இருக்கும் இந்த காக்கா சோளம். இதெல்லாம் பயிர் பண்ணுங்க. வேலை கம்மின்னு நினச்சிட்டு வேலை அதிகமாக இருக்கிறதுல போய் விழாதீங்க. இது வேலை இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வேலை இருக்காது. இப்போ மக்காச்சோளம் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, இந்த மாட்டுக்கு போடுற தட்டையே இல்லை. அதான் உண்மை. அதை கட்டி கட்டி இப்படி இப்படி உடைச்சோம்னா அப்படியே பஞ்சு மாதிரி போகுது. இந்த சோளம் அப்படியே நிற்கும் அந்த தட்டை. சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம், இந்த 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 மாதிரி த இந்த இந்த தட்டையை என்ன பண்ணுவோம், உரிப்போம். உரித்து இனிப்பாக இருக்கும். அதில் கரும்பு மாதிரி நான்லாம் சாப்பிட்ருக்குறேன். இப்போ அதிலலாம் இல்லை. இந்த மாதிரி சோளத்தை வந்து பயிர் பண்ணுங்க, நம்மளும் நல்லா இருக்கலாம், இதை சாப்பிட்ற மாடும் நல்லா இருக்கும். மாடு சாப்பிட்டுச்சுன்னா நல்ல பால் நமக்கு கொடுக்கும், நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். பாரம்பரிய ரகங்களை பயிர் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சரி பாரம்பரிய ரகங்களை பயிர் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அது போக போக உங்களுக்கு ஈஸியாக மாறிடும். சோளம் முத்து சோளம் மோகத்திலே உழுவாதீங்க. போடுங்க, வேணான்னு சொல்ல. ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குன்னா அஞ்சு ஏக்கரும் பயிர் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு மூணு ஏக்கர் முத்து சோளம் போட்டுட்டு ரெண்டு ஏக்கர் இந்த பாரம்பரிய ரகங்களை பயிர் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமும் முக்கியம். வருமானம் நமக்கு எவ்வளோ முக்கியமோ அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியம் முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் வருமானம் பார்க்க முடியும். நம்ம சம்பாரித்து வச்சுட்டு கொண்டு போய் மருத்துவமனைக்கு கொட்டக்கூடாது, சரிங்களா? அப்போ ரெண்டுமே ஈவனாக போயிடும். இப்போ அதை தான் பண்ணுறாங்க மக்கள். நல்லா சம்பாதிக்கணும், மாதத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அதெல்லாம் குறைங்க. இந்த மாதிரி சிறுதானியங்களை எடுக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மெல்ல மெல்ல சரியாகும். இங்கே வந்து நமக்கு வந்து அரசாங்கம் சரி செய்யாது, நம்மள நம்ம சரி செஞ்சுக்கணும், அவ்வளோதான். உணவுச் சங்கிலிங்கிறது இதுதான் உணவுச் சங்கிலி. இப்போ இருக்கிறது ரசாயன சங்கிலியாக இருக்குது. ரசாயனத்தால் பெரிய ஒரு வளைவே இருக்குது. எப்படி பூமி சுற்றுது அதை விட பெரிய சுழற்சி இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. இது வெளிப்படையாக நான் சொல்ல விரும்பலை, எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிங்க, நம்மளை நம்ம திருத்திக்கணும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்ங்க.